வாழ்க வளமுடன் செல்லக்குட்டீஸ். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாய், மகிழ்ச்சியான நாளாய், சகல செல்வ வளங்களையும் பெருகுகிற நாளாய் இருக்கிற புதன்கிழமை. ஆமாங்க, இந்த புதன்கிழமையில நீங்களும் நானும் ஏறெடுக்கிற இந்த ஒரு நான்கு சுய பிரகடனம் நம்ம வாழ்க்கையில் இதுவரை பணத்தை குறித்து, செல்வத்தை குறித்து, நம்மளுடைய தொழிலை குறித்து, நம்முடைய வேலையில் இருந்த எல்லா என்ன சொல்றது பணத்தை குறித்த எதிர்மறை அதிர்வுகளை மாற்றக்கூடிய சுய பிரகடனமாக இது இருக்க போது, விசேஷமாக ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, புதனின் காரகத்துவமான தகவல் தொழில்நுட்பம், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க, நீங்கள் எல்லாரும் ஏற்றங்களை அடைந்து பெரும் பொருள் சம்பாதித்து சந்தோஷமாக வாழ்வீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க செல்லக்குட்டீஸ். இன்னைக்கான சுய பிரகடனத்தை நம்ம பார்ப்போமா? உயர் நன்மையும் மேன்மையும் செல்வ செழிப்பும் இன்றிலிருந்து எனக்கு உண்டாகும். அதிக அளவு சம்பாத்தியத்தை நான் தற்போது செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நிச்சயம் எனக்கு பெருகும் என்று நான் நம்புகிறேன். மூன்றாவது, என்னுடைய எண்ணங்களை, மனதின் அதிர்வலைகளை பிரபஞ்ச சக்தியில் இருக்கிற செல்வ செழிப்பின் அதிர்வலையோடு இன்று முதல் நான் இணைத்துக் கொள்ளுகிறேன். இன்றிலிருந்து என் முழு கவனத்தை நான் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் செலுத்தி நிச்சயம் பெரும் பொருளை ஈட்டுவேன். ஆமாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய தன்னம்பிக்கையும் வளரும், பிரபஞ்சமும் அதை கேட்கும். அந்த ஈர்ப்பு விதியின் சக்தியினால உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வ வளங்களும் பெருகும். இதுக்கு நம்ம எதுவுமே செலவு பண்ண வேண்டாம். நம்ம மனசை ஒருமுக ஒருமுகப்படுத்தி உங்களுடைய செல்வ வளத்தை நீங்களே பெருகி கொள்ள போகிறீங்க. சரிங்களா? இது ரொம்ப ஈஸிங்க. இதை மாதிரி வந்து சிறு சிறு வாழ்வியலோடு கூடிய இந்த மாதிரி வந்து பரிகாரங்களையும் சுய பிரகடனங்களையும் நம்ம சொல்லும்போது பிரபஞ்சமானது கண்டிப்பாக கேட்டு உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை கொண்டு வரும். சொல்லுங்கள் செல்லக்குட்டீஸ், நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இன்றையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டுமே அனுபவிப்பீங்க. வாழ்க வளமுடன்.